என்ன இந்த வண்டியை பாருங்கள். 2019 மாடலு, 2 ஓனரு, 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 4 டயரும் புது டயரு, இன்சூரன்ஸ் லைவு, வண்டி பக்கா கண்டிஷன். ஆமாம், எஸ்எல்இ. ஆனால் பவர் விண்டோ வச்சாச்சு, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே பக்கா, power steering, power window, central lock எல்லாமே பக்கா இருக்குது. ஆமாம், பார்த்துங்க. Side mirror, back side mirror வச்சுருக்கு, எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆமாம், டி சரண்டரு, 2019 டி சரண்டரு. பார்ட்டி கேட்குற வேலை 7 ரூபா சொல்கிறாரு. ஒரு 6.50க்கு கிடைக்கும் ஃபைனலாக.